ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீனுங்க, ஜிலேபி மீன் தான். இதுக்கு இதான் ஒரு கிலோ தலை எடுத்து வச்சுருக்கிறேங்க. மீனோட தலை வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு புளி ஊற வச்சுருக்கிறேன். பொரிக்கிறதுக்கு கொக்கு மீன் பாருங்க, நல்லா தெரியுதா? கொக்கு மீன் இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இது சளிக்கு வந்து ரொம்ப நல்லதாக, பொரிச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. தக்காளி 5 தக்காளி எடுத்திருக்கிறேன். 3 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், சீரகத்தூள் 1 ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். வெங்காயம் ஒரு 50 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கிறேன். ஏன்னா தூள் போடுறதுனால கம்மியாக எடுத்திருக்கிறேன். 2 பச்சை மிளகா, ஒரு 10 பல் பூண்டு, சோம்பு, கடுகு, வெந்தயம் தாளிக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ அரைச்சிட்டாங்க. இதில் வந்து தேவையான அளவு புளி கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த அரைச்சி வச்சதில் இந்த பொடி போட்டுக்கலாங்க. மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு கலந்து வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன். சட்டி வச்சுட்டேன். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் தான் நான் செய்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருந்த கடுகு, வெந்தயம், சோம்பு போட்டாச்சு. போட்டாங்க. இப்போ எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு உப்பு, புளி, காரெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே மீனை கழுவி அதில் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இறக்கும்போது கருவேப்பிலை போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கிருங்க. இப்போ என்னோடய ஸ்டைலில் மீன் குழம்பு, சூப்பரான மீன் குழம்பு டேஸ்ட் ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.